கர்ப்பம் தரிப்பதற்கான இலங்கை பெண்களின் கருவளம் குறைந்து வருகிறதா? இளம் தலைமுறையினர் குழந்தை பெற ஆர்வம் காட்டுவதில்லையா? வாருங்கள் பார்க்கலாம். இலங்கை பெண்களின் கருவளம், அதாவது குழந்தை பெறுவதற்கான திறன் ஒன்று புள்ளி ஒன்பதாக குறைந்துள்ளது. அதாவது இலங்கை பெண் ஒருவரால் சராசரியாக ஒன்று புள்ளி ஒன்பது குழந்தைகளையே பெற்றுக்கொள்ள முடிகிறது என அண்மையில் வெளியிடப்பட்ட ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக சனத்தொகை அறிக்கை கூறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரண்டு புள்ளி ஒன்று ஒன்று இருந்த கருவளம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒன்று புள்ளி ஒன்பதாக குறைந்துள்ளதாக கடந்த வாரம் வெளியிடப்பட்ட ஐநா சனத்தொகை அறிக்கை கூறுகிறது. தெற்காசியாவில் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானுக்கு அடுத்து மூன்றாவது நல்ல நிலையில் இலங்கை இருந்தாலும் உலக அளவில் தொன்னூற்றி மூன்றாவது இடத்தில் இருந்து இப்பொழுது சரிந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் மூன்று லட்சத்து அறுபதாக இருந்த புதிதாக பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரமாக குறைந்திருந்தது. அதே போல பத்து வருடங்களுக்கு முன்னர் முதலாம் தரத்திற்கு சேர்க்கப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து நாற்பதாயிரமாக இருந்தது. தற்போது இரண்டு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரமாக குறைந்திருக்கிறது. இலங்கை பெண்களின் கருவளம் குறைந்து வருவது இதற்கு ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இலங்கை மக்களின் வாழ்க்கை செலவு இரண்டு மடங்காக உயர்ந்திருப்பதும் பிள்ளை பிறப்பதில் குறைவுக்கான காரணம் என ஐக்கிய நாடுகள் சபையின் மக்கள் தொகை நிதியத்தின் பிரதிநிதி கோலி அடனேயி தெரிவித்துள்ளார். ஐநா ஏற்பாடு செய்த இளைஞர்களுக்கான நிகழ்ச்சிகளின் போது எடுக்கப்பட்ட தரவுகளின்படி அறுபத்தி ஐந்து வீதம் பேர் குழந்தைகள் பெற வேண்டும் என்ற விருப்பத்துடன் இருக்கிறார்கள். பொருளாதார பிரச்சனைகளால் தமது விருப்பத்தை அடைய முடியாதிருப்பதாக அறுபத்தி ஓரு வீதம் பேர் சொல்லியிருக்கிறார்கள். மேலும் இளம் தலைமுறையினர் திருமணத்தை பிற்போடுவதும் ஒரு காரணமாக சொல்லப்பட்டு இருக்கிறது. உயர்கல்வி, காதல், தொழில் கிடைக்காமை என பல அம்சங்கள் இதில் தாக்கம் செலுத்துகின்றன. புதிதாக பிள்ளைகள் பிறப்பது குறையும் போது வயதானவர்களின் எண்ணிக்கை சனத்தொகையில் அதிகரிக்கிறது. இலங்கையில் ஆண்களின் ஆயுட்காலம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் என்றும் பெண்களின் ஆயுட்காலம் எண்பத்தி ஒரு ஆண்டுகள் என்றும் அறிக்கை கூறுகிறது. இருபத்தி மூன்று மில்லியன் சனத்தொகையில் தற்போது பன்னிரண்டு வீதம் வயது போனவர்கள் இருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கை அதிகரித்தால் நாட்டின் உற்பத்தி திறன் பாதிக்கப்படும் என அஞ்சப்படுகிறது.